இலட்சுமணன் பரதனின் படைகளை பார்த்து சீறி எழுந்தார். ஆனால் துன்பத்தின் உருவம் போல பரதன் ராமரின் திருவடிகளில் விழுந்து அழுதான். அப்பா நலமா என்று ராமர் கேட்டார். சத்தியத்தை நிலைநாட்டி விண்ணுலகில் சேர்ந்தார் என்று பரதன் கண்ணீர் மல்க உரைத்தான். தந்தையை நினைத்து ராமர் நீண்டு கொண்டே புலம்பி அழுதார். வசிஷ்டர் தேற்றி தேற்றி பேசினார். கிழங்கை சுட்டு பிண்டம் கொடுத்து, சக்கரவர்த்திக்கு பிண்டமிட அரிசி இல்லை, இதுவே உலக வாழ்வு என்று உணர்த்தினார். பரதன், அண்ணா, நீர் வந்து முடி சூட்டி ஆட்சி செய்ய வேண்டும். ஆனால் ராமபிரான் அமைதியுடன் கூறினார். தம்பி, 14 ஆண்டுகள் வனவாசம் என்ற நியதியை நான் கைவிட மாட்டேன். அது முடிந்தவுடன் திரும்பி வந்து ஆட்சியை நடத்துவேன். அதுவரை நீ அயோத்திக்கு போய் கடமையை செய்து கொள். தேவர்கள் கூட இராமனின் வனவாசத்திற்கே ஆசீர்வதித்தனர். பரதன் இராமரின் பாதுகைகளை தலையில் ஏந்தி பல முறை தொழுது அழுதான். அயோத்திக்கருகில் நந்திகிராமத்தில் மணிமண்டபம் அமைத்து அந்த பாதுகைகளையே சிங்காசனத்தில் வைத்து அவற்றுக்கே முடிசூட்டினான். அதன்பின் தென் திசையையே நோக்கி உப்பில்லா கஞ்சி பருகி தினந்தோறும் 1000 மந்திரங்களால் பாதுகைகளை வழிபட்டு இடையறாத ராம பக்தியுடன் தவ வாழ்க்கையை நடத்தினான் பரதன். கதையின் அடுத்த அத்தியாயங்களை தவறாமல் கேட்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.